அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாந்திரிக முறை தான் இது. தாந்திரிக முறைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு வேலை செய்யும். தாந்திரிகனா உடனே நம்ம நினைக்கிறதே நடக்க நடக்க வைக்கிறது தான் தாந்திரிகம். லேட்டாக நடக்கிறது வேற, புரியுதுங்களா? தாந்திரிகனா உடனே நடக்கும், உடனே வசியம் படுத்தலாம், உடனே நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள் தான். இப்போது விநாயகரை வச்சு லக்ஷ்மி அம்சத்தை பெற முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் இல்லாத இடமே கிடையாது, விநாயகர் இல்லாமல் பூஜையும் கிடையாது, விநாயகர் இல்லாத நல்லது கெட்டது கிடையாது கிடையாது. எதுக்கு விநாயகரை முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. விநாயகர் தான் எல்லா அம்சத்தையும் தரவர், அவருக்கு பின்னாடி தான் எல்லா மந்திரமும் போகும், புரியுதுங்களா? அப்போது விநாயகருக்கு கூட மங்களகாரன் வந்து விநாயகருக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா மஞ்சளில் பிள்ளையாரை வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க. சிலையில் பண்ணுறதோட மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி லக்ஷ்மியோட மந்திரத்தை, அம்மாவோட மந்திரத்தை, இதுக்குன்னு பீஜ மந்திரம் ஒன்று இருக்குது அம்மா, அது ரொம்ப மகத்துவ பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரிக மந்திரம் அது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி லக்ஷ்மி கலாச்சாரத்தையும் பெற பெற வைக்கலாம், வீட்டில் இருக்கிற கெட்டதை போக வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நவகிரகத்தோட தோஷத்தை போக வைக்கலாம், துர்காமாவோட வரத்தை பெறலாம். இது வந்து பண்ணி ஏழாவது நாள் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகருக்குன்னு ஒரு விளக்கு இருக்குது. விநாயகருக்கு விளக்குன்னா என்னது? விநாயகருக்குன்னு ஒரு திரி இருக்குது, விநாயகருக்குன்னு ஒரு எண்ணெய் இருக்குது. நெய்லாம் கிடையவே கிடையாது. வெள்ளி விளக்கா கிடையவே கிடையாது. வெள்ளியில் ஏற்ற ஏற்ற வீடு குடும்பம் குடும்பமாக இருக்காது. சொல்லிக்கலாம், நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு சொல்லலாம், என் வீட்டில் வெள்ளி விளக்கு ஏற்றுறோம் நல்லா இருக்கிறோன்னு. வீடு தேஞ்சிக்கினே போகும், வீட்டில் அவ்வளோ கஷ்டம் வரும். வெள்ளி விளக்கில் ஏற்றக்கூடாது. சுக்கிரனுக்கு மட்டும் வெள்ளி கிடையாது, சந்திரனுக்கும் வெள்ளி பொருத்தம். ஏன்னா நெருப்பில் வந்து நெருப்புக்கும் அவருக்கும் ஆக ஆகாது. அந்த மாதிரி வெள்ளியை பூஜை பண்ணி எடுத்து வச்சுருவீங்க. நெய் ஊ நெய் பண் நெய்யை வந்து திரியில் ஊற்றி ஏற்றுவீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது அவங்கவுங்க விருப்பம். உங்களுக்கு நான் அனுபவத்தை சொல்கிறேன், ஏற்றுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் வந்து நல்லா இருக்கிறோம் அப்படின்னு மனசை தொட்டு சொல்ல சொல்லுங்கள். யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு போகிறாங்கன்றதோட நம்ம வீட்டில் ஒரு விளக்கு செட் ஆகுதா செட் ஆகலைன்னு பார்க்கணும். மண் விளக்குல தான் விநாயகர் பவர்ஃபுல்லு. மண்ணில் தான் விநாயகரை விநாயகர் சக்திக்கு பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி மண் விளக்கில் விநாயகரோட திரியோ எண்ணெயோ ஊற்றி அது எரிய வச்சு லக்ஷ்மி தாயாரோட பீஜ மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வீட்டில் உச்சாரணம் பண்ணி, உச்சாரணம்னா வாய்க்குள்ளேயே சொல், வாய்க்குள்ளேயே மனசுக்குள்ளேயே பெணாத்தணும். அந்த மந்திரத்தை பார்த்து ஒரு ஒரு வாட்டி சொல்லும்போது விநாயகரோட பாதத்தில் வைக்கணும் அந்த பூவை. அஞ்சு ரகமான பூ இருக்கும், அந்த பூவை வந்து விநாயகர் பாதத்தில் வைங்க. நீங்கள் மேல் மேலே சீரும் சிறப்பமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் அபிவிருத்திக்கு வரணும், எந்த ஒரு தடை இருக்கக்கூடாது, தடங்கள் இருக்கக்கூடாது, எதுவுமே பாதியில் ஆக ஆ நிப் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னா முயற்சி பண்ணி பாருங்கள்.
ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் உடனே கிடைக்கும். தாந்திரிகனா உடனே நம்ம எப்படி சாப்பிட்டா வயிறு நிறையமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் சொன்னோடனே அடுத்த நாள்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் டிப்ரெஷனு, வீட்டில் கஷ்டம், வீட்டில் என்னென்ன இருக்கட்டும் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை இருக்கட்டும், அஷ்டலக்ஷ்மி கடாச்சாரமும் கிடைக்கும் இந்த தாந்திரிக முறையில். இதை வந்து உபாசனை முறையாக உங்களுக்கு வேணுன்றவங்களுக்கு நான் உங்களுக்கு தீட்சை தரேன். தீட்சைனா என்னடான்னா வழிகாட்டி. தீட்சைனா தலையில் கை வச்சு நீ நல்லா இரு வாழ்த்துறது கிடையாது. நீ ஓஹோன்னு வருவேன்றது தீட்சை கிடையாது. வழி காட்டி இந்த மாதிரி நீ பண்ணால் வாழ்க்கையில் மேலும் மேலும் சீரும் சிறப்புமாக வருவீங்கன்றது தான் பொருள். புரியுதுங்களா? யார் நெத்திலேயோ தலையிலையோ கை வச்சு நான் நெருப்பு மேலே நிற்க வைக்கிறேன் நீ நி நிற்ப, அது கிடையாது தீட்சை. கடவுள் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சு வைப்பாங்க, அதோட பேர் தான் தீட்சை. தீட்சைனா ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். தாந்திரிகம் நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து வெற்றி கண்ட முறை. முட்டி மோதுவாங்க லக்ஷ்மி கடாச்சாரத்தை. லக்ஷ்மி அம்மா கையிலே போய் கேட்பீங்க, அந்த அம்மா கையிலே கேட்கக்கூடாது, தாந்திரிகமாக கேட்கணும். அப்போ தான் ஒரு கடவுள் வருவாங்க. இப்போ பெருமாளை வணங்கும் போது வந்து பெருமாளை வணங்குறதோட கருட பகவானை வணங்கினா பெருமாள் ஈஸியாக வருவார். அது மாதிரி லக்ஷ்மி அம்மாவை எப்படி வணங்கினா அம்சத்தை பெற முடியுன்றது தாந்திரிகம். இதை கற்றுக்கோங்க. இதோட குரு காணிகன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா. விளக்கு தீபத்தை சொல்லி தருவேன், எப்படி பூஜை பண்ணணும். நெய்வேத்தியெல்லாம் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னதாக வச்சா போதும். ஒரு வெல்லமோ ஏதோ ஒன்று விநாயகருக்கு பிடிச்ச பொருள், அதை மட்டும் வச்சு நீ டெய்லி யூஸ் பண்ணிக்கின்னு அதை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுவாங்க. ரொம்ப ரிசல்ட் உடனே தெரியும். பாருங்கள், உங்களோட மகிழ்ச்சியை பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஃபோன் கால்லையும் கேட்கலாம், ஆன்லைன்லேயும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சா கூட இதோட கட்டணம் ரெண்டாயிரத்தி நூறுரூபா. இதோட மந்திரத்தை அனுப்புவேன், இதோட ஃபார்முலா உங்களுக்கு தருவேன். வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப பயங்கர ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.